வணக்கம் நண்பர்களே. இந்த ஆசிரியர் என்ற படுகொலையை பற்றி யோசிக்க அதை செய்ய ஒரு சாதாரண மனிதனால் முடியாது, உண்மை இல்லையோ?
உண்மைதான்.
அதை செய்கிறதற்கு ஒரு குரூர மனம் வேணும், ஒரு சைக்கோ மனம் வேணும். அந்த தலையை ஆசிரியை கொலை செய்துவிட்டு தனது மனைவியை, தன்னோடு படுக்கையை பகிர்ந்தவள், எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அந்த பர்சனலான மனைவியை கொலை செய்துவிட்டு அந்த தலையை எடுத்து ஒரு ப பைக்கில் போட்டு கொண்டு போகிற அந்த குரூர குணம் வந்து சாதாரண மனிதனால் முடியாது. சில வேளை கொலைகள் நடந்திருக்கலாம், ஆனால் இப்படி தலையை எடுத்துக்கொண்டு போகிற அளவுக்கு வெறுப்பை அந்த பெண் மீது கொட்டியிருக்கிறார். அவருக்கு ஏதோ ஒரு மனநிலையில் ஏதாவது கோளாறு இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது.
சாதாரண ஒரு ஆளால் செய்யல.
சாதாரண ஒரு ஆளால் அப்படி செய்ய முடியாதுன்னு நான் நம்புகிறேன். இன்னும் நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்க? ஒரு பெண்ணாக இருந்து
இல்லை, இது சரியான ஒரு இப்போ அவர் சேர்த்து ஏற்றி கொண்டு போயிருக்கிறார் மோட்டார் பைக்கில். எனக்கு அந்த மனைவியும் சேர்ந்து தான் சேர்ந்து போயிருக்கிறார். அப்போ ரெண்டு பேரும் ஒரு நல்ல மாதிரி மனநிலையில தான் மோட்டார் பைக்கில் ஏறி போயிருக்க அப்படி தான் போயிருப்பாது.
ஒற்றுமையாக போயிருக்கிறார்கள்.
ஆனால் அவர் என்ன உள்ளில் மனத்தில் திட்டம் போட்டு செய்தாரோ ஏண்டா போய் சாதாரணமாக கொலை செய்கிறார் கழுத்தை வெட்டி
இல்லை, நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு மனைவி, இவர் மோட்டர் சைக்கிளில் போய் மனைவி பின்னால் இருக்கிறார், கையை தோளில் போட்டு கொண்டு போயிருப்பார், தோளில் போட்டு கொண்டு போயிருப்பார்.
க பிடிச்சி பிடிச்சோன்னு தான் போயிருப்பாது.
அந்த சமயத்தில் இவ்வளோ ஒரு நெருக்கமாக பயணம் செய்திருப்பார்கள். அந்த சமயத்தில் ஒரு கொலை செய்கிற எண்ணம் இருந்தால் கூட பக்கத்தில் இருந்து ஒன்றாக பயணிக்க எப்படி மனம் பெறுது, எப்படி மனம் பெறுதுன்றது ஒரு கேள்விக்குரிய.
சாதாரண ஒரு ஆளே இல்லாது நீங்கள் சொன்ன
சாதாரண முடியாது. அந்த ஆசிரியை முப்பத்தி ரெண்டு வரும் முப்பத்தி ரெண்டு வயது கர்ப்பிணி பெண்ணுன்ற மாதிரி செய்திகள் வருது. சில செய்திகள் வருது என்னென்றால், இந்த கணவனுக்கு கொலை செய்த இந்த கொலைகாரனுக்கு தொலைபேசிகள் மூலமாக சில ந சிலர் வந்து இந்த பெண் தவறான நடத்தை உள்ளவர் போல சித்தரித்திருக்கிறார்கள். அதை நம்பி இவர் கொலை செய்ததாக வாக்குமூலம் கொடுத்ததாக செய்திகள் வருகிறது. உண்மையில் இவர் கொலை செய்ததா இருந்தால் இவருக்கு கடும் தண்டனை கிடைக்கணும். ஆனால் இந்த தொலைபேசி மூலம் இப்படியான செய்திகளை, ஒரு வதந்திகளை, மற்றவர் பிரச்சனைகளை வதந்திகளை பரப்பும் நபர்களுக்கும் தண்டனை கொடுக்கணும். ஆதாரம் இல்லாமல் இப்படியான விஷயங்களை பரப்பும்போது அதனுடைய பாரதூரங்கள் எவ்வளவுன்றது யோசிக்கணும். யாருக்கும் ஃபோன் அடித்து ஒரு ஒரு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் சில பேருக்கு தாங்க முடியாது.
இப்படியான போய் செய்தி அதோட ஒரு ஆளுடைய வளர்ச்சியும் வேளாள். இப்போ அந்த மனைவி வந்து ஒரு பாடசாலை ஆரம்ப ஆசிரியராக இருக்க பாடசாலைகளிலே போட்டிகள் இருக்கலாம்.
ம்
சின்ன இந்த ஆசிரியர் மேற்கொள்ள மாணவர்களுக்கு இடையிலே ஒரு போட்டி இருக்கும்.
ம்
ஒரு ஆசிரியர் ஒரு சில மாணவர்களில் அன்பா பழங்கேற்க மற்றொரு மாணவனுக்கோ மாணவிக்கோ அதால் சில பேருக்கு அது ஒரு தாக்கம். இப்படியான சில ப காரணங்களால் சில பேர் இப்படியான இதுகள் இருக்குது சமூகத்தில். இப்போ இதுவும் ஒரு காரணம் இருக்குது,
ம் இப்படி உண்மையில் வந்து இவர் தவறான நடத்தைன்னு இன்னொரு ஆண் சொல்லி இருந்தாருன்னா அந்த ஆணை தான் இவர் போய் வெட்டி வெட்டியில் சொல்லி இல்லை அப்படி சொல்லி தன்னுடைய மனைவி அப்படி சொல்றியோன்னு கேட்டுக்கோம்.
வெட்டி இருக்கும். வேறு என்ன சொல்லணும் இப்படியான கேவலமான
இவருக்கு சந்தேகம் வர்றது வேற விஷயம். ஆனால் இன்னொருத்தன் சொல்லி வருதுன்றைக்க அது ஒரு இன்னும் ஒரு கொடூரமான விஷயம்.
ஆகவே என்னை பொறுத்தவரையில் என்னுடைய கருத்து என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த கொலை வந்து ஒரு உண்மையிலே திடுக்கிடும் சம்பவம். இலங்கையில் இப்படியான கொலைகள் மிக குறைவு. இந்தியா வேறு நாடுகளில் நடந்திருக்கு, இலங்கையில் நடக்கிறது மிக குறைவு.
இப்படியான சம்பவம்
அதுவும் வடக்கு கிழக்கு பகுதியில் நடந்தது மிக குறைவு. கொலைகள் நடந்திருக்கு, ஆனால் இவ்வளவு குரூரமான ஒரு கொலை, அதுவும் ஒரு வெட்டிய கொலை செய்து போட்டு அந்த தலையை கையில் எடுத்து கொண்டு வர, நாங்கள் ஒரு கோழி ஆடு வெட்டுறதுக்கே இவ்வளோ யோசிப்போம். ஆ அப்படி இருக்க அந்த தலையை எடுத்துக்கொண்டு நடத்திய மனைவி இந்த தலையை எடுத்துக்கொண்டு போறியே என்றைக்க மன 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 பிறழ்வு நடந்திருக்கு.
பயமாக இருக்கும். சிலர் நான் நினைக்கிறேன் சாதாரண ஆளால் ஏதோ சம்திங் அவருக்கு ஒரு மனத்தால்
இதற்கு காரணம் அந்த தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டவர்கள் கூட உண்மையில விசாரணைக்கு உட்படுத்த வேணும் போலீசார்.
ஒரு ஆளாலே இல்லாது, ஒரு நோ நோமல் மனிதனால் இப்படி செய்ய இயலாது. என்ன கொலை செய்கிறது தான் நெச்சு பார்க்க.
இது கொலை செய்கிறது கொலை செய்கிறது சாதாரண மனிதனால் முடியாது. ஆனால் இந்த தொலைபேசியை மேற்கொண்டவரை பற்றி தான் நான் இதில் கதைக்கிறேன்.
அதான் ஆத்திரத்தில் சில பேர் எதேச்சியாக கிடக்கிறதால தூக்கி எறியக்க ஆக்சிடெண்ட்டாக சில பேர் சாகிறது அது தவிர்க்க முடியாத ஒன்று. சில நேரங்களில் கோபத்தில் எடுக்கிற முடிவு, ஒரு நிமிஷத்தில் வர கோபம்,
இதில் கிறிசாந்தியின் கொலை கொலையாளிகள் தெரிந்தன.
அவைகளும்
கிறிசாந்தியின் கொலையாளிகள் கூட தங்களுக்கு மனித உரிமை முறப்படுதுன்ற மாதிரி ஒரு வழக்கு போட்டு அதுலேயும் அவர்கள் அப்பீல் கோர்ட்டுக்கு போய் தோத்துருக்காரு. ஆகவே இலங்கையை பொறுத்தவரையில் நீதித்துறை இப்போ சரியாக தான் செயல்படுது. பிரச்சனையான ஆக்களை பிடிச்சு கொண்டு போகுது. ஆனால் இப்படி இந்த கணவன் மனைவிக்கு இடையில வர்ற பிரச்சனைகள், அண்ணன் தம்பி ஒரு குடும்பத்துக்குள்ள வர பிரச்சனைகளை போலீசாரால் எப்படி தடுக்க ஒன்றும் செய்யல.
ஒன்றும் செய்ய இயலாது.
அது என்ன அது அப்போ போலீசாரெல்லாம் பிழை இல்லை, சமூகம் ஒன்றும் மற்றது இந்த ஜி டிவி சொல்வதெல்லாம் உண்மை இப்படியான நிகழ்ச்சிகள் வந்து ஆக்களை குழப்பி விடுது.
அதுக்கு சமூகம் தான் தான் இது
ஏனென்றால் எங்கே பார்த்தாலும் கள்ள தொடர்பும், சீரியலில் பார்த்தா கள்ள தொடர்பு, இந்தியன் தொலைக்காட்சியில் எடுத்தால் தெரிந்தானே முந்தி சொல்வதெல்லாம் உண்மைன்ற வந்துச்சு, லட்சுமி ராமகிருஷ்ணன் நடத்தின அதில் கள்ள தொடர்பு, எங்கே பார்த்தாலும் சுத்த வர கள்ள தொடர்பு நடந்து கொண்டு கேட்க இது வந்து வீணாக குடும்பங்களில் ஒரு தேவையில்லாத ஒரு சந்தேகங்களை உருவாக்கியது.
தேவையில்லாத பெரிய
கொஞ்சம் மன பிரச்சனை உள்ளவர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாகி அவர்களுக்கு என்ன செய்யறேன்றே தெரியாது, என்ன செய்யறேன்றே ஒரு தெரியாத நிலைமை கொண்டு வந்துட்டு உண்மையில் அந்த உயிரிழந்த சுகிர்த சுகிர்த சொர்ணலதான்ற அந்த ஒரு ஆசிரியை, இளம் பள்ளி ஆசிரியை, எத்தனையோ கனவுகளோடு இருந்திருப்பார்.
சூழ்நிலை சீர்தா
வாழ்வை முடித்தது அந்த கணவன் மட்டுமல்ல, அவர்களுக்கு ஃபோ அந்த ஃபோன் அடித்த நண்பர்களும் சரி, இந்த சமூகமும் சரி, இந்த தொலைக்காட்சிகள், சீரியல்கள் எல்லாமே தான் காரணம்.
உந்து
ஏனென்றால் இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்க வச்சிட்டது. வேறு என்ன நீங்கள் ஏதாவது சொல்ல போறீங்களா?
இல்லை, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் ஒரு வீடியோவில் சந்தி.